ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அப்படின்னா stair case marking, அதாவது கட்டிடத்துக்கு மாடிப்படி எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னா, நிறையா பில்டிங்கில் பார்த்த விதத்தில் அந்த மாடிப்படியில் நிறைய சொதப்பல் ஏற்பட்டிருக்கு. அந்த சொதப்பலை பார்த்துட்டு தான் இனிமேல் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற பில்டிங்கில் எந்த சொதப்பலும் வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மாடிப்படியில் மார்க்கிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம பண்ணுற அப்லோட் பண்ணுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அது மூலமாக நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். stair case அதில் நிறைய டைப் இருக்குது. இப்போ நம்ம மார்க் பண்ணி காமிக்கக்கூடிய stair case என்னென்னா ஸ்ட்ரெயிட் மெத்தட் stair case. இதுதான் மேக்ஸிமம் எல்லாரோட பில்டிங்லையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த stair case தான் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அதுவும் வீடியோ ப்ரூஃபோடையே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். த்ரீ டி எஃபெக்டில் வீடியோ ப்ரூஃபோடையே நான் சொல்லி காட்ட போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்கிற எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எதுவும் இம்பார்ட்டன்ட் நியூஸ் சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறப்ப அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு த்ரீ டி எஃபெக்டில் நான் ஒரு பில்டிங் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிடுறேன். அவுட்ரு வால் அதெல்லாம் நைன் இன்ச்சஸ் அவுட்ரு வால். இதை வந்து த்ரீ ஃபீட் பேஸ்மெண்ட், அதாவது பில்டிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இதை வந்து நம்ம டிசைன் பண்ணிடுறோம். Three feet basement wall height three ஃபீட்டை நான் இப்போ வந்து ஹைட் பண்ண போகிறேன். இது வந்து பேஸ்மெண்ட் ஹைட் வந்து இப்போ த்ரீ ஃபீட் இருக்குது. அதுக்கப்புறம் லிண்டல் லெவல் வரையும் செவன் ஃபீட்டு. அந்த செவன் ஃபீட்டு இப்போ வந்து ஹைட் பண்ண போகிறோம். செவன் ஃபீட் ஹைட் பண்ணியாச்சு. செவன் ஃபீட் ஹைட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இப்போ வந்து எப்படி stair case mark பண்ணணும் அப்படின்னு சொல்லி காட்ட போகிறோம். இந்த கார்னரில் இருக்குல்ல, இந்த கார்னரில் நம்ம stair case வருது அப்படின்னு சொல்லி ஒரு அசம் பண்ணிக்குவோம். அந்த கார்னரில் அந்த ரெட் கலர் மார்க் வர கார்னரில் stair case வருது அப்படின்னு சொல்லி அசம் பண்ணிக்குவோம்.
இப்போ நான் என்ன டவுன் பண்ணுறேன் அப்படின்னா, அதான் வந்து பெட்டு. பெட்டுனா என்னென்னா, stair case ரூஃப்லேருந்து ஸ்டார்ட் ஆகி கீழே ஃப்ளோரிங்கில், அதாவது கிரவுண்ட் லெவலில் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல டம்மியாகவும் போட்டுறக்கூடாது. டம்மியாக போட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் எதுவும் லூஸ் ஆயில் ஆகுது, இல்லை சாயில் வந்து எரெக்ஷன் ஆகுதுங்கிறப்ப அந்த stair case இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெட்டுங்கிறது வந்து கீழே டைபீமோட பில்லர்லேருந்தே எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருவோம். த்ரீ ஃபீட் நம்ம வந்து stair case அகலம் போட போகிறோம், அதாவது பிரெத்து வந்து த்ரீ ஃபீட் நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா த்ரீ ஃபீட்டுக்கு அந்த இது பெட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிடணும். டைபீமோட சேர்த்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரூஃப்லேருந்து கீழே எர்த்து லெவலில் வந்து ஒரு ராடை வந்து இதோட ஜாயின் பண்ணிடலாம். அதை வந்து எர்த்து லெவலில் பண்ண வேண்டாம், பேஸ்மெண்ட்டோட மேல் ஹைட்லேருந்து பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் உள்ள கீழே உள்ள நாலு ஸ்டெப்பு வந்து பேஸ்மெண்ட்டுக்கு எப்படி பேஸ்மெண்ட்லேருந்து நம்ம வீட்டிலேருந்து எப்படி பேஸ்மெண்ட்லேருந்து இதுக்கு இறங்குவோமோ, ஃப்ளோரிங்க்கு இறங்குவோமோ அந்த மாதிரியே பிரிக் ஒர்க்கை வச்சு stair case கட்டிக்கோங்க. இதுலேருந்து தான் நம்ம வந்து காங்கிரீட் மூலமாக நம்ம இது பண்ண போகிறோம். ஹைட்டு வந்து சிக்ஸ் இன்ச்சஸ், அதாவது ரைஸ்ன்னு சொல்லுவோம். stair கேஸோட ரைஸ் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ். பிரெத்துங்கிறது வந்து த்ரெட்டுன்னு சொல்லுவோம். ரைசர் த்ரெட்டு. ரைஸ் வந்து சிக்ஸ் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. அதாவது சிக்ஸ் இன்ச்சஸ் தான் ஆவரேஜாக இருக்கும். அதை விட ஹைட்டாக போனால் கூட உங்களுக்கு வந்து ஏறுறதுக்குலாம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். த்ரெட்டு வந்து ten inches, minimum ten inches வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால், அதாவது உங்களோட பில்டிங் லென்த்தாக இருந்துச்சு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து ஒன் ஃபீட் வரையும் கூட வச்சுக்கலாம், அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் மினிமம் டென் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட வாலில் நீங்கள் இதை வந்து வாலாகவே நினச்சிக்கோங்க, உங்களோட பில்டிங்கில் உள்ள வால் நினச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட வாலில் ஒரு ஒரு ஸ்டெப்பு எப்படி இருக்குமோ அது மாதிரியே ஃபுல்லாக மார்க் பண்ணிடணும். ஒரு கம்பி சிக்ஸ் ஃபீட், அதாவது சிக்ஸ் இன்ச்சஸ்க்கு ஒரு கம்பியும் டென் இன்ச்சஸ்க்கு ஒரு கம்பியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப கரெக்டாக ஹைட்டு பிரெத்து ஹைட்டு பிரெத்து அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறப்ப ஈஸியாக இருக்கும். நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அசம்ஷனுக்கு ஒரு ஸ்லோப் மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு அதில் நம்ம பலகை அடித்து சென்ட்ரிங் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்து அதில் stair case பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஹைட்டு வந்து சேஞ்சஸ் ஆகி போயிருது, இல்லை பிரெத்து சேஞ்சஸ் ஆகி போயிருது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டேர் எப்படி என்னென்ன அளவு இருக்கோ அதை ஃபஸ்ட்டு உங்களோட வாலில் மார்க் பண்ணிடுங்க. வாலில் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் ஓவராலாக பாட்டத்துலேருந்து டாப்பில் உள்ள stair case வரையும் அந்த ஸ்டெப்பு வரையுமே ஸ்ட்ரெயிட் லைனில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. இதுதான் வந்து இந்த ஸ்டேர் கேஸோட கரெக்டான இது எல்லா இதுவுமே கரெக்டாக ஒட்டியிருக்கும் பாருங்கள். இந்த மார்க் மார்க் பண்ணி பண்ணுறப்ப எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. கரெக்டாக பாட்டத்துலேருந்து டாப் வரையும் எல்லா ஸ்டேர் கேஸோட இதுவுமே கரெக்டாக ஒட்டி போகும். திக்னஸ் வந்து ஃபைவ் இன்ச்சஸ் கொடுப்போம். ஸோ அதுலேருந்து ஃபைவ் இன்ச்சஸ் டவுன் பண்ணி இன்னொரு லைன் பண்ணி இதில் தான் நம்ம வந்து சென்ட்ரிங் பலகை அடிக்கணும். இப்போ வந்து சென்ட்ரிங் பலகை அடித்து அதில் வந்து நம்ம வந்து காங்கிரீட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அசூம் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அதில் ஸ்டெப் கட்டிடுறோம்.
ஸ்டெப் கட்டினதோட மட்டும் ஒர்க் முடியலை. ஸ்டெப் கட்டிட்டு சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா லிண்டல்லேருந்து ஒரு லேண்டிங் மாதிரி கொடுப்பாங்க. சில இடத்துல த்ரூ அவுட்டாக பாடத்துலேருந்து ரூஃப் வரையுமே ஸ்ட்ரெயிட்டாகவே படி போயிடும், எந்த லேண்டிங்கும் இல்லாமல். இது வந்து ஒரு ரெஸ்ட் ஏரியா மாதிரி. லிண்டலில் இது வந்து நம்ம செவன் ஃபீட் வரைக்கும் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ லிண்டலில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு லேண்டிங் மாதிரி கொடுக்குறோம். அந்த லேண்டிங் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஒரு ஸ்டேர் கேஸை டவுன் பண்ணியே நீங்கள் லிண்டலில் லேண்டிங் மார்க் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா செவன் ஃபீட்டில் நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த லோடு எடுக்கிறது வந்து பீம்லேருந்து கிராஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி கொடுக்குறப்ப நீங்கள் எப்படி சில் லெவலில் கொடுப்பீங்களோ அந்த மாதிரி பாடத்துலேருந்தே ஒரு பீம் மாதிரியே இந்த இது நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி அதில் கொடுக்குறதையுமே ஒரு ஸ்டேரோட ஹைட்டு சிக்ஸ் இன்ச்சஸ் நம்ம ஹைட்டு கொடுக்குறோம், அதாவது ரைசர் கொடுக்குறோன்னா அதே சிக்ஸ் இன்ச்சஸ் டவுன் பண்ணியே நீங்கள் இந்த லேண்டிங்கையும் மார்க் பண்ணுங்கள். இந்த லேண்டிங் காங்கிரட்டும் பாட்டம் வரையும், அதாவது அந்த பெட்டு வரையும் போகிற காங்கிரட்டும் ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு லைனை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணனால உங்களுக்கு இப்படி காட்டுறேன். ஆனால் வந்து இந்த லேண்டிங்லேருந்து பெட்டு வரையும் போகக்கூடிய காங்கிரட்டு த்ரூ அவுட்டாக ஒரே காங்கிரட்டை தான் போடணும். லேண்டிங்க்கும் ரூஃபுக்கும் உள்ள காங்கிரட் வந்து நம்ம ரூஃப் ஜாயின் பண்ணுறப்ப தான் ஜாயின் பண்ணுவோம். அதுக்கு வந்து நீங்கள் கம்பியை வந்து இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படிங்கிறப்ப ரூஃப்லேயும் ஜாயின் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஸ்டேர் கேஸை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் பெர்ஃபெக்டாக வரும். நீங்கள் மார்க் பண்ணாமல் ஆங்கிளை மட்டும் மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரணமாக காங்கிரட் போட்டிங்க அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு படியோட ஹைட்டோ இல்லை பிரெத்தோ சேஞ்ச் ஆகி போயிடும். அது உங்களுக்கு ஏறுறப்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சில நேரத்தில் விழுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து நம்ம பெட்டு வரையும் காங்கிரட் மூலமாக பண்ணிட்டோம். பெட்டுலேருந்து கீழே எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த ஹைட் என்ன இருக்கோ அதே ஹைட்டு தான் நீங்கள் வந்து கீழே, அதாவது பேஸ்மெண்ட்லேருந்து கீழே கிரவுண்ட் லெவலுக்கு போகிற stair case வரையும் ஒரே ஹைட்டில் தான் மார்க் பண்ணணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா ஒரு நூல் அளவு ஹைட்டில் வேரியேஷன் ஆனாலும் கூட உங்களுக்கு தடுக்கும். அதனால் கரெக்டாக இது வந்து நம்ம சிக்ஸ் இன்ச்சஸ் ரைசர் வச்சுருக்கோம்னா அதே சிக்ஸ் இன்ச்சஸ் தான் வச்சுக்கணும். அதே மாதிரி த்ரெட்டும் டென் இன்ச்சஸ் வச்சோன்னா டென் இன்ச்சஸ் தான் ஓவராலாக வைக்கணும். அதை சேஞ்ச் பண்ணி வச்சிங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கம்பல்சரி அது தடுக்கும், விழுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து த்ரூ அவுட்டாக அந்த பில்டிங்க்கும் சேர்த்து இதே தான் போடணுமா அப்படின்னா அது வந்து உங்களோட விருப்பம். ஆனால் ஸ்டேர் கேஸோட ஒரு ஒரு ஸ்டெப்பும் என்ன ஹைட்டோ ஹைட் சேஞ்சஸ் ஆகாமையும் பிரெத் என்னவோ அதுவும் சேஞ்சஸ் ஆகாமையும் பார்த்துக்கோங்க. அந்த ஹைட் வந்து எது வேணாலும் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸிமம் நம்ம பேஸ்மெண்ட்லேருந்து கிரவுண்ட் லெவலுக்கு வர்ற stair case எப்பயுமே ஹைட் வந்து ஃபைவ் இன்ச்சஸ் மட்டும் கொடுங்க. எவ்வளோ கம்மியாக ஹைட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுத்துக்கோங்க. பிரெத்து வந்து அதாவது மேலே உள்ள அகலம் வந்து ஒன் ஃபீட்டு கொடுத்துக்கோங்க. ஏன்னா எப்போதுமே அது யூஸ் ஆகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கால் வலி எல்லாம் இல்லாமல் இருக்கும். ஸ்டெப்புங்கிறப்ப அதாவது ஸ்டேர் கேஸுங்கிறப்ப நமக்கு நிறைய இடம் தேவைப்படும். அதனால் அந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கிளாரிஃபை பண்ணுறோம். இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான வீடியோஸை அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம், அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதில் ப்ரொமோட்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ள அட்வர்டைஸ்மெண்ட்டாக ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி ஒரு த்ரீ ஃபோர் இது வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் அது மாதிரி எதுவும் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம காண்டாக்ட் வந்து அபவுட்டில் போய் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், மெயில் ஐடி கொடுத்துருப்போம், மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம், எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்போம். நம்ம ஏற் என்னென்ன ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற டீட்டெயிலும் அதில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.